அமுதனை அலுவலகத்திற்கு அனுப்பிவிட்டு வீட்டு வேலை செய்து கொண்டிருந்த கௌதமி திடீரென தலை சுற்றி மயக்கம் வருவது போல் உணர்ந்தாள். தொலைபேசி எடுத்து அமுதனை தொடர்பு கொள்ள முயற்சித்தாள். அவனுடைய தொடர்பு கிடைக்கவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் அம்மாவும் ஊருக்கு போயிருக்காங்களே என்று யோசித்து கொண்டு தலையை பிடித்து கொண்டு கதிரையில் அமர்ந்தாள். மீண்டும் அமுதனுக்கு தொடர்பெடுத்தாள். பதில் கிடைக்கவில்லை. அப்போதுதான் அவளுக்கு நினைவு வந்தது, இன்று புதன்கிழமை, அமுதன் கம்பெனி கலந்துரையாடலில் இருப்பார் என்பது. வாந்தி வருவது போல் இருந்தது. மெதுவாக எழுந்து கதவை பிடித்து கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். யாரோ கதவில் தட்டும் சத்தம் கேட்டதும் மெதுவாக நடந்து வந்தாள். கதவை திறந்ததும் வெளியே நின்ற சக்தி, ஏய் கௌதமி, என்னாச்சு உனக்கு, ஒரு மாதிரி இருக்கிறாய் என்றதும் சரிந்து அவள் தோளில் சாய்ந்தாள். முகத்தை கழுவிவிட்டு முச்சக்கர வாகன ஒன்றை அழைத்து கொண்டு வைத்தியசாலைக்கு சென்றார்கள். அவள் நீண்ட காலமாக காத்திருந்த செய்தியை வைத்தியர் கூறியதும் கௌதமிக்கு துள்ளி குதிக்க வேண்டும் போல் இருந்தது. சக்தியின் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு, ஏய் சக்தி, அமுதனுக்கு இதை சொன்னால் இப்பவே லீவு போட்டுவிட்டு வந்து விடுவான் என்று வெக்கத்துடன் சிரித்தாள். அமுதனுக்கு சொல்லு கௌதமி என்றதும் கடிகாரத்தை பார்த்துவிட்டு தொலைபேசி அழைப்பை எடுத்தாள். கௌதமி, நிறைய கால் பண்ணியிருக்கியே, என்னாச்சு என்று அவனிடம், உங்களை நேரில் பார்த்து சொல்ல வேணும்னு இந்த விஷயத்தை, ஆனால் என்று இழுத்த அவளை ஏய் ஏய் சஸ்பென்ஸ் வைக்காதே என்று கெஞ்சினான். எத்தனை வருடங்கள், எத்தனை வைத்தியசாலை, எத்தனை லட்சங்கள் செலவழித்து ஒரு குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த நாட்கள் நினைத்த போது அவள் அறியாமல் கண்ணீர் சொரிந்தது. தன்னை சுதாகரித்து கொண்டு அமுதன், நீங்க அப்பா முடிப்பதற்குள், ஓ my God Gautami, உண்மையாகவா சொல்கிறாய்? ஆமா, நீ இப்போ எங்கே இருக்கிறாய்? கௌதமி விடயத்தை கூறிவிட்டு சிரித்துக்கொண்டு சக்தியின் அருகே அமர்ந்தாள். என்னடி உன் புருஷன் பறந்து வாராரா என்று கிண்டலடித்தாள். வாசலையே பார்த்து கொண்டிருந்த கௌதமி முன்னால் மகிழ்ச்சியோடு நின்றாள். அவளின் இரு கைகளையும் இறுக்க பிடித்து அணைத்தான்.
டேய் அமுதன், இது பப்ளிக் பிளேஸ்டா. கிண்டல் அடித்த சக்தியிடம், இது எங்களோட கனவு சக்தி. அமுதன் கண்கள் கலங்கியது. சரி சரி, ஓவரா ஃபீல் பண்ணாத. பகிடியாக சமாதானப்படுத்திவிட்டு, சரி கௌதமி உடம்பை பார்த்துக்கோ. சக்தி புறப்பட்டாள். வீட்டிற்கு அழைத்து வந்த அமுதன் சந்தோஷமான செய்தியை எல்லோருக்கும் சொன்னான். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த அமுதன் கௌதமியை உள்ளங்கையில் வைத்து தாங்கினான். அவளுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்தான். மாதம் மாதம் பரிசோதனைக்கு தவறாமல் அழைத்து சென்றான். அன்றும் வழக்கம்போல் பரிசோதனைக்காக அழைத்து சென்றான். உள்ளே கௌதமி சென்ற சில நிமிடங்களில் அமுதன் அமுதன் தாத்தியார் ஒருவர் அழைப்பதை கேட்டதும் பதட்டத்தோடு ஓடினான். டாக்டர் உங்களை உள்ளே கூப்பிட்டார். கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்ற கௌதமி அருகே அமர்ந்தான்.
கௌதமியையும் அமுதனையும் சில நிமிடங்கள்
அவதானித்த டாக்டர், மன்னிக்கவும் அமுதன், கௌதமி வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆரோக்கியமான நிலையில் இல்லை என்றதும் இருவரும் இடி விழுந்தது போல் திகைத்து போனார்கள். சமாதானப்படுத்த முயற்சித்த டாக்டர், ஆமாம் அமுதன், நாளடைவில் இது கௌதமி உடல்நிலை மோசமாகிவிடும், மிகவும் ஆபத்தான பிரச்சனை என்றதும், என்னை மன்னிச்சு கொள்ளுங்கள் டாக்டர், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். குறிப்பிட்ட பிரசவ நாள் வரை நான் இந்த குழந்தையை எதுவும் செய்ய அனுமதிக்க மாட்டேன். பிடிவாதமாக இருந்த அவளை சமாளிக்க முடியாமல் தவித்தான் அமுதன். டாக்டர் கூறிய எந்த அறிவுரையும் கௌதமி மனதை சமாதானப்படுத்தவில்லை. இந்த குழந்தைதான் எனக்கு வேண்டும், இது என்னுடைய கனவு என்று கண் கலங்கினாள். நாட்கள் நகர்ந்தன. கௌதமி பிரசவத்திற்கு தயாரானாள். அமுதன் படபடப்போடு ஒவ்வொரு நாளையும் கடந்தான். குறிப்பிட்ட அந்த நாள் வைத்தியசாலையில் கௌதமியை அனுமதித்தான். வாசலிலே காத்து நின்ற அவன் உள்ளே சென்றவர்கள் கையில் குழந்தையுடன் சந்தோஷத்தோடு வருவதை பார்த்து ஏங்கிக் கொண்டிருந்தான்.
காலையில் இருந்து வைத்தியசாலையிலேயே காத்திருந்த அமுதன் கௌதமியின் நிலை தெரியாது தவித்துக் கொண்டிருந்தான். கௌதமியின் கனவு ஆசைகள் எல்லாம் அவன் மனதை அங்காளாய்த்து கொண்டிருந்தது. ஏங்க, நமக்கு குழந்தை கிடைச்சா நம்ம குழந்தையை எப்படி ஆக்கணும்னு என்று உங்களுக்கு ஆசை. டாக்டரா, இன்ஜினியரா? அமுதன் கண்கள் கண்ணீரால் நிறைந்தது. என் குழந்தை என்னை அம்மா என்று கூப்பிடுற அந்த நாள் தாங்க நான் இந்த உலகத்தில் இதுவரை வாழ்ந்ததுக்கான அர்த்தம். ஒவ்வொரு நினைவுகளாய் கௌதமியை நினைத்து கொண்டிருந்த அவன் திடீரென திரும்பி பார்த்தான். சிரித்த முகத்துடன் டாக்டர் வெளியே வந்தார். ஓடிப்போன அமுதனின் ஏக்கத்தையும் தவிப்பையும் உணர்ந்தவராய், பதட்டப்படாதீர்கள், வாழ்த்துக்கள், ஒரு மாதிரி இரண்டு உயிர்களையும் காப்பாற்றிவிட்டோம் என்றவுடன் கைகளை குவித்து காலடியில் பணிந்த அவனை, இதென்ன அமுதன், உங்கள் மனைவியோட தைரியமும் நம்பிக்கை இரண்டும் தான் காரணம் என்றும் அமுதனுக்கு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனால் அமுதன், உங்க குழந்தை மற்ற குழந்தைகள் மாதிரி சாதாரணமான குழந்தை இல்லை. வைத்தியர் சொல்லும்போது அமுதன் மனம் சோரவில்லை, எதையும் வெளிப்படுத்தவும் இல்லை. பரவாயில்லை டாக்டர், எப்படி பிறந்தாலும் நம்ம குழந்தைதானே கூறியபோது இது போதும் அமுதன். அழகு அந்தஸ்து பார்த்து தங்கள் சுகங்களிற்காக கருவை கலைத்தவர்களையும் தூக்கி வீசியவர்களையும் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். மெதுவாக தலையை வருடி அமுதனை கண்டதும் ஆனந்த கண்ணீர் சொரிந்தாள். அவளை அணைத்தபடி குழந்தையை பார்த்தான். அழகான நிலாவை ரசிப்பது போல் உணர்ந்தான். பிஞ்சு கைகள், சிவந்த கன்னம், குட்டி பாதங்கள். அவன் கற்பனை நிஜமான மகிழ்ச்சியில் பூரித்து போய் நின்றான். எதிரே நின்ற தாதியர் அமுதனிடம் குழந்தையை தூக்கி கொடுத்தாள். உச்சி, பாதம், கன்னங்களில் முத்தங்களை பதித்தான். நாட்கள் உருண்டோடியது. மெல்ல மெல்ல வளர்த்த குழந்தையின் செயற்பாடுகளை வித்தியாசமாக இருந்தது. கௌதமியும் அமுதனும் வைத்திய நிபுணர்களை அணுகி ஆலோசனை கேட்டார்கள். உயிருக்கு ஆபத்தான சிகிச்சைகளை தவிர்த்து குழந்தையை வளர்த்தார்கள். ஒரு வயது தாண்டியது. கௌதமியின் ஆசை போல் முதல் முதல் குழந்தை அவளுக்கு புரியும்படி மா பா என்று அழைத்தது. அம்மா என்று அழைக்கவில்லை என்ற தவிப்பே இன்றி அவள் அள்ளி அணைத்து மீண்டும் மீண்டும் குழந்தையை அழைப்பதை கேட்டு துள்ளி குதித்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்த குழந்தை மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தையாகவே வளர்ந்தது. எல்லா வழிகளிலும் பலமாக இருந்து குழந்தையை வளர்த்தாள். தன் ஆசைப்படி குழந்தையை வளர்க்க முடியவில்லை என்ற சிறிது ஏக்கமும் வருத்தமும் இருந்தாலும் எல்லா சவால்களையும் எதிர்த்து நின்றாள். இப்படி ஒரு குழந்தை தேவையா என்று சமூகத்தின் குத்தி காட்டல்களை காதுகளில் எட்டாமல் இருந்தாள். குழந்தை இல்லை என்றால் மலடி என்று ஒதுக்கி வைக்கும் சமூகம் ஊனமுற்ற குழந்தைகளை தனிமைப்படுத்தவும் கவனிக்காது விடுவதும் சில மனித தன்மையற்றவர்களின் இயல்பு. எல்லா போராட்டங்களையும் அமுதனும் கௌதமியும் கடந்து வந்தார்கள். யாரோ ஒரு நண்பன் மூலம் கிடைத்த வைத்திய நிபுணர் ஒருவரின் ஆலோசனைப்படி குழந்தைக்கான விசேட கல்வி முறையை அறிந்து தானே முதலில் கற்றுக்கொண்டாள். அந்த வாழ்க்கையை கௌதமி தானே வாழ்ந்து பார்த்தாள். எப்படி அடுத்தவர்களை புரிந்து கொள்வது, உரையாடுவது எல்லாவற்றையும் அறிந்து கொண்டாள். குழந்தைக்கு நாளும் பொழுதுமாய் புரிய வைத்தாள், கற்றுக் கொடுத்தாள். தன் குழந்தையை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்த வேண்டும், இப்படியான குழந்தைகளை ஊக்கப்படுத்த வேண்டும். சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட இப்படியான பெற்றோர் குழந்தைகளுக்கு வாழ்க்கை இருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஓரம்மத்தை சவாலாக எடுத்தாள்.
விசேட தேவையுடையோர்களுக்கான போட்டி ஒன்றில் பங்கு பெற செய்தாள். அந்த நாள் ஓடோடி வந்தது. அமுதன் கௌதமியின் கனவு நிறைவேறிய அந்த நாள். குட்டி தேவதைகள் போல் அழகான குழந்தைகள். ஆனால் கடவுளின் படைப்பில் சற்று மாறுபட்டவர்கள். சர்வதேச அரங்கேற்றில் நிகழ்வு நடைபெற்றது. எல்லோரும் அங்கே வந்திருந்த குழந்தைகளை புதிதாக பார்த்தார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு குறை. ஆனால் முகம் நிறைந்த புன்னகையுடன் அந்த அரங்கத்தில் அமர்ந்திருந்தார்கள். நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இடையிலே குழந்தைகளின் பெற்றோர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். பொதுவாக ஒரு கேள்வியாக உங்கள் குழந்தையை பற்றி சொல்லுங்கள் என்ற வினாவே கேட்கப்பட்டது. அந்த அரங்கத்தில் கண்ணீர் சிந்தாத பெற்றோர் இல்லை. முதல் பதிலாக கருவை கலைக்க சொன்னார்கள், இந்த குழந்தை வேண்டாம் என்றார்கள் என்ற பதிலே அதிகமாக பதியப்பட்டது. புரிந்து கொண்ட குழந்தைகள் மனம் உள்ளே கலங்கியிருக்கும் என்பது உணரக்கூடிய உண்மை. ஆனால் அவர்களையும் பராமரித்து வளர்த்து ஒரு சாதனையாளர்களாக விட்டாலும் இதுதான் உலகம் என்று புரிய வைக்க வேண்டும் என்பதே கௌதமியின் முதல் கனவு. அந்த கனவை அவள் நிறைவேற்றிய மன திருப்தியுடன் குழந்தையை அணைத்தபடி நின்றாள். அமுதன் முன்னிருக்கையில் இருந்தவாறு பெருமையோடு பார்த்து கொண்டிருந்தான். ஒரு தாயும் தந்தையும் தன் கருவில் ஒரு குழந்தை உருவாகிறது என தெரிந்தால் அங்கே பல கனவுகளையும் சுமக்கிறார்கள். முன்னூறு நாட்கள் அவர்கள் முப்பொழுதும் கற்பனையில் வாழ்வார்கள். ஏதோ ஆயிரத்தில் ஒன்றோ பத்தோ விதி எழுதியது போல் ஊனமாகவோ ஏதோ ஒரு குறைபாட்டுடனோ பிறக்கின்றது. அந்த குழந்தைகளை வளர்ப்பதில் ஒரு தாயின் தாய்மை எவ்வளவோ மாறுபடும். அவர்கள் தெய்வத்திற்கும் நிகரானவர்கள் என்பதை தவிர வேறு என்ன கூற முடியும்? எல்லா பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை கருவாக மட்டுமல்ல கனவாக சுமக்க வேண்டும். தாய்மையை மதிப்போம், சிசு கொலையை தவிர்ப்போம்.